Hello world for ever. ஆரோக்கியம் பற்றி தான் நம்ம இதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைகளை எப்படி புத்திசாலித்தனமாக வளர்க்கிறது. ஸோ சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சரியான இப்போ மேக்ஸ், சயின்ஸ் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் படிக்கலைன்னா வந்து டியூஷனுக்கு அனுப்பி விடுறது. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் ஸோ அவங்கள வந்து ஒரு சப்ஜெக்ட் மேலே திணிக்காமல் பட் அவங்களுடைய அந்த மல்டி டேலண்ட்டை வந்து எப்படி இது பண்ணுறது, நியூரோ பிளாஸ்டிசிட்டி வந்து என்ன சொல்லுது, மெடிக்கல் ரிசர்ச் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Many Pandi statement. So first of all இந்த ஞாபக சக்தி அப்படின்னு சொல்கிறது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சிலது வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரையும் தான் அந்த மூளை வந்து வளரும் அப்படின்னு சொல்லப்பட்டது முந்தி காலம். ஸோ இப்போ மெடிக்கல் ரிசர்ச் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஸோ நம்ம செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரி மூளையோடைய திறன் வந்து வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சப்ஜெக்ட் மேலே திணிக்காமல் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு மியூசிக் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மியூசிக் கிளாஸ் வந்து சேர்த்து விடுங்க. ஸோ அந்த மியூசிக்கில் அந்த கான்சன்ட்ரேஷன், இப்போ வந்து படிப்பு மேலே கான்சன்ட்ரேஷன் இல்லாத போது இன்னொரு இது மேலே கான்சன்ட்ரேஷன், அதாவது மியூசிக் சைடு இருந்துச்சுன்னா அந்த ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மியூசிக் சேர்த்து விடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ ஸோ அந்த கேம் சேர்த்து அதில் வந்து ஃபோக்கஸ் திசை திருப்புறது மூலியமாக நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த மெமரி பவர், அந்த மூளையோடைய ஃபோக்கஸ் வந்து எல்லாமே வந்து படிப்பு சைடும் அந்த பிடிக்காத படிப்பு சைடும் வந்து திரும்பும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ரிசர்ச் வந்து சொல்லப்படுது இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டி மூலியமாக. மூணாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டான ஒரு பெயிண்டிங்கோ இல்லைனா வந்து வேறு ஏதாச்சும் நீச்சலோ ஏதாச்சும் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ ஸோ அதுபடி ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுவும் வந்து குழந்தையோடைய அந்த ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணி டேலண்டான ஒரு பர்சனை வந்து மாற்றுறதுக்கான ஒரு சக்தி தான் வந்து இது. ஸோ ஒரு சப்ஜெக்ட் மேலே திணிக்காமல் மற்ற சைடு வந்து மற்ற பிரான்ச்சஸ் மேலே வந்து திசை திருப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிடிக்காத சப்ஜெக்ட்டுமே வந்து அந்த உள்ள ஃபோக்கஸ் எல்லாமே இந்த மெமரி பவர் எல்லாமே வந்து திசை திருப்பும் அப்படின்னு வந்து மெடிக்கல் ரிசர்ச் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் மேலே படிப்பு மேலே மட்டுமே திசை திருப்பாமல் மியூசிக்கு இந்த மாதிரி பல இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மியூசிக்கல் சிஸ்டத்தில் வந்து.